இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த கதையை நீங்க கேட்டுட்டு இருக்கிறப்பவே இந்த கதையை பத்தி நீங்க ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. ஆனா இந்த கதையில நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சூப்பரான ட்விஸ்ட் ஒன்று காத்துட்டு இருக்குங்க. அது இந்த கதையவே திருப்பி போட்டுரும். அவ்வளோ அழகா இருக்கும் இந்த கதை. பல உணர்வுகளையும் சுவாரஸ்யங்களையும் கொண்ட இந்த கதையை எல்லாரும் மிஸ் பண்ணாம கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? காதருகே வந்து இன்று ஆபீஸ் முடிந்து போகும்போது என் வீட்டுக்கு வந்துவிட்டு போ என்று அடிக்குரலில் சொன்னாள் பவ்யா. பவ்யாவின் சொந்த ஊர் ஒரிசா. ஐந்து வயதில் ஒரு மகன் இருக்கிறான். எங்கள் அலுவலகத்தில் அவள் ஒரு சினிமா நடிகை போல் பிரபலமானவள். அவள் நிறம், அவள் உடுத்தும் நவநாகரிக மேட்சிங் உடைகள், விதவிதமான ஆபரணங்கள் எல்லாம் சேர்ந்து அவளை ஒரு பேரழகியாக நிலைநிறுத்திவிட்டது. அவள் அருகில் வரும்போதும் நம்மை கடந்து போகும்போதும் நறுமணம் வீசி நம்மை அலைகழிக்கும். அவளை சுற்றி எப்பொழுதும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கும். அவள் கணவனும் இந்த அலுவலகத்தில் தான் வேலை செய்கிறான். பவ்யாவும் நானும் ஒரே பிரிவில் தான் வேலை செய்கிறோம். அவள் எப்பொழுதும் என்னை அடித்து விளையாடுவது, சதா ஏதாவது பேசி சிரிப்பது என அவள் காட்டும் அந்யோன்யம் அவள் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல அதிகாரிகளுக்கும் பெரும் எரிச்சலாக இருந்து கொண்டிருந்தது. சில சமயம் தன் கணவனை எதிரில் வைத்து கொண்டே என்னை சீண்டுவாள். அது எனக்கு மிகவும் தர்ம சங்கடமாகி போகும். நான் எது சொன்னாலும் வாயை மூடு என்று வம்பிழுப்பாள். அவள் பணி முடிந்ததும் தன் வண்டியில் ஏற்றி செல்ல ஒரு படையே காத்திருக்கும். ஆனாலும் எளிதில் ஸ்டார்ட் ஆகாத என் பழைய வண்டியில்தான் வருவேன் என்று அடம் பிடித்து வருவாள் பவ்யா. யாராவது ஏதாவது சொல்வார்கள் என்று சொன்னால் நீ ஆண்மகன் தானே என்று கேட்பாள். ஆபீஸில் நடக்கும் இந்த விஷயங்கள் அனைத்தையும் என் மனைவியிடம் சொல்லியிருக்கிறேன். அது தெரியாமல் பவ்யாவுக்கும் எனக்குமான பழக்கத்தை தினத்தந்தியில் வரும் கள்ளக்காதல் கதைகளுக்கு இணையாக திரித்து பலர் என் மனைவியிடமே வந்து போட்டு கொடுத்த நிகழ்வுகளும் உண்டு. அதிகாரிகள் இதை வேண்டுமென்றே பெரிதாக்கி ஏதாவது செய்வார்களோ என்ற பயம் எனக்குள் இருந்தது. ஆனால் பவ்யாவுக்கு இதெல்லாம் ரொம்ப ஜாலியாகவும் விளையாட்டாகவும் இருந்தது. அவள் எதை பற்றியும் சட்டை செய்வது கிடையாது. இந்த நிலையில்தான் இந்த ஏழரையை கூட்டுகிறாள். ஏற்கனவே அவள் கணவன் வெளியில் போயிருக்கிறான். என்னை எதற்கு குவார்டர்ஸ்க்கு வர சொல்கிறாள்? கட்டாயம் நான் போக மாட்டேன் என்று முடிவெடுத்து என் வேலையில் மூழ்கிவிட்டேன். திடீரென்று என் டேபிளுக்கு வந்து நறுக்கென்று என் தலையில் கொட்டினாள். நீ என்ன யோசித்து வைத்திருப்பாய் என்று எனக்கு தெரியும். ஏன் வர முடியாது? என்ன பயம் உனக்கு? மரியாதையா வா, நான் உன் வண்டி பக்கத்துல தான் நிற்பேன் என்று படபடவென்று சொல்லிவிட்டு கோபமாக போனாள் பவ்யா. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம மைண்ட் வாய்ஸ் அவளுக்கு எப்படி கேட்டது என்று சொன்னபடி அவள் என் வண்டியின் அருகே நின்று கொண்டிருந்தாள். நாலைந்து உதைக்கு பின் என் வண்டி ஸ்டார்ட் ஆனது. திட்டிக்கொண்டே அமர்ந்தாள். எனக்கு பெரும் கவலையாக இருந்தது. அதே சமயம் பெரும் ஆர்வமும் எனக்கு தொற்றிக்கொண்டது. ஏதேதோ கற்பனை வந்தது. அவளை இதுவரை தனியே சந்தித்தது கிடையாது. அவளை தனியே சந்திக்கும் போது நாமும் இவள் அழகில் மயங்கி பாக்யராஜ் படத்தில் வருவது போல் சபலம் வந்து விடுமோ என்ற பயம் எனக்குள் இருந்தது. அவள் வீடு திறந்தே இருந்தது. அவள் மகன் உள்ளே ஸ்கூல் விட்டு வந்து விளையாடி கொண்டிருந்தான். என்னை அமர சொன்னாள். மகனை கொஞ்சிவிட்டு அவனுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்து தனியே ஒரு ரூமில் போய் விளையாட சொன்னாள். எனக்கும் நிறைய வட இந்திய பதார்த்தங்களை கொண்டு வந்து வைத்தாள். அவள் முகம் கழுவி நைட்டிக்கு மாறி வந்தாள். கதவை தாழிட்டாள். இவ்வளவு அழகான நைட்டி இருப்பது எனக்கு அன்றுதான் தெரிந்தது. பாக்யராஜ் பட காட்சி ஒன்று ஒரு வினாடி வந்து போனது. கடவுளே, நாம ஏன் இப்படி யோசிக்கிறோம் என்று மனதிற்குள் தோன்றியது. அவளே ஆரம்பித்தாள். உன்னை ஏன் வர சொன்ன தெரியுமா? அம்மா தாயே, சீக்கிரம் சொல்லிடு என்றேன். நான் கொஞ்சம் பணம் தர்றேன், என் தாய் தந்தையருக்கு யாருக்கும் தெரியாமல் உன் விலாசம் போட்டு அனுப்பிவிடு என்று சொன்னாள். இது என்ன பிரமாதம், இதை நீ அங்கேயே சொல்லியிருக்கலாமே என்றேன். அவசரப்படாதே, உன்கிட்ட நான் நிறைய பேசணும் என்று ஆரம்பித்தாள். அவள் தன் குடும்பத்தில் பிறந்த மூன்று மகளில் முதலாவதாக பிறந்தது. வறுமையில் வாடியது. பத்தாவது படிக்கும் முன்னே எதுவுமே தெரியாத பருவத்தில் இந்த மத்திய அரசு அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த முப்பத்தி ஏழு வயது உறவினருடன் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வயது மூத்தவருடன் திருமணம் செய்து வைத்தது. அவருக்கு பெரும் வியாதி இருந்ததை மறைத்தது. மாமியார் வீட்டில் அவள் பட்ட துயரம், பிள்ளை பெற்றுக்கொள்ளவில்லை என வீடு துடைத்த தண்ணீரை தம் தலையில் ஊற்றி கொடுமைப்படுத்தியது. அவள் கணவனிடம் போய் எனக்கு உடனே குழந்தை வேண்டும் என்று குழந்தை போல் அழுதது. இரண்டு வருடம் கழித்து அவள் கணவன் ஒரு இரவில் தூங்கும் போதே இறந்து போனது. இறந்தது தெரியாமல் இரவு முழுவதும் பிணத்துடன் படுத்து உறங்கியது. அதற்கு அவள் வாங்கிய வசவுகள் மற்றும் அவளை மொட்டையடித்து சின்னாபனமாக்கியது. நரகத்திலிருந்து தப்பித்து அம்மா வீட்டுக்கு போய் அழுது வீழ்ந்தது. இன்னும் தீராத வீட்டின் வறுமை. இரண்டாவது தங்கை வீட்டை விட்டு போனது. அவளை இவர்கள் தேடாமல் விட்டது. அப்பாவுக்கு சுகர் வந்து காலை எடுத்தது. அம்மா இன்னமும் வீட்டு வேலை செய்வது என அடுக்கிக் கொண்டே போனாள் பவ்யா. கண்ணீரில் கரைந்தாள். நான் செய்வதறியாமல் தவித்தேன். அந்த அரசு ஊழிய கணவன் இறந்ததால் அவளுக்கு கருணை அடிப்படையில் இந்த வேலை கிடைத்தது. தற்போதைய கணவனை காதலித்து திருமணம் செய்தது. கல்யாணத்துக்கு பின் அவன் மாறி போனது. அப்பா அம்மாவிற்கு பணம் அனுப்பக்கூட அவன் தடை போடுவது. எந்த புரிதலுமின்றி அவளை வெறும் படுக்கை அறைக்கு மட்டுமே உபயோகித்தது என அவள் அழுகையும் பேச்சும் என்னை சிதறடித்தன. அவளுக்கு காதல் காமம் எல்லாம் கசப்போ கசப்பாய் மாறிப்போனது. பவ்யாவுக்கு ஏதோ ஒரு வியாதி இருந்தது. தன் கஷ்டத்தை மறைக்க உற்சாகமாய் தெரிய தாம் பகட்டாக உடுத்தி திரிவது. இது எதுவும் தெரியாத கூட்டம் அவளை துரத்துவது. நம்பி பழகிய பெரிய அதிகாரி ஒருவர் தவறாக நடக்க முயன்றது. அவரிடம் தன் வியாதியை கொஞ்சம் மாற்றி சொல்லி தப்பித்தது என்று பல இக்கட்டான சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போனாள். எந்த பாவமும் செய்யாத அந்த குழந்தைக்காக தான் தான் உயிரோடு இருப்பதாக மூட்டை கணக்கில் துயரங்களை சொல்லிக்கொண்டே போனாள். கண்ணீர் நின்ற பாடில்லை. என் கண்ணில் மட்டும் காமமற்ற அன்பை அவள் கண்டதாகவும் ஒரு அண்ணனை போல் அவளுக்கு தோன்றியதையும் சொன்னாள். உன்னிடம் என் பாரத்தை இறக்கி வைப்பது பெரும் ஆறுதலாக இருக்கிறது என்றாள் பவ்யா. நான் பேயறைந்தது போல் உட்கார்ந்திருந்தேன். உனக்குள் இத்தனை ரணமா, இவ்வளவு காயங்களா? ச்ச, இதெல்லாம் தெரியாமல் நானும் கூட ஒரு கணம் தப்பாக யோசித்து விட்டேனே என்ற ஒரு குற்ற உணர்வு தோன்றியது. அவள் அழுது கொண்டே இருந்தாள். முகமெல்லாம் ஈரம். எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவள் கையை ஆறுதலுக்காக பிடித்து கொள்ளலாமா என்று யோசனை தோன்றியது. ஆனால் அது தேவைப்படவில்லை. அவளே அழுகையை நிறுத்தி முகத்தை துடைத்து மூக்கை இழுத்து எழுந்து போய் பத்தாயிரம் ரூபாய் பணமும் பேங்க் டீட்டெயில்ஸும் என்னிடம் கொடுத்தாள். நான் நாளை கட்டாயம் அனுப்புகிறேன், நீ கவலைப்படாதே என்று சொன்னேன். அவளும் பதிலுக்கு என் கதையை கேட்டு நீயும் கவலைப்படாதே என்று வழக்கமான வம்பிழுக்கும் துணிக்கு மாறினாள். என்னால் உடனே அப்படி மாற முடியவில்லை. நான் அவளிடம் விடைபெற்று குவார்டர்ஸ் படிக்கட்டுகளில் இறங்கினேன். அக்கம் பக்கம் அனைவரும் என்னையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் மிகவும் சோர்வாக நடந்தேன். ஒரு சிலர் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். அவர்கள் எங்களை கள்ளக்காதலர்களாக நினைத்திருக்க வேண்டும். வீட்டிற்கு வந்து மனைவியிடம், நீ என்னுடன் நிஜமாகவே மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்துகிறாயா என்று கேட்டேன். ஏன் இந்த கேள்வி என்றாள். நாம பவ்யாவை கொஞ்சம் பார்த்துக்கணுமா என்று சொன்னேன். ஏன், அவ புருஷன் அமெரிக்கா போறானா? அது சரி, நான் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கும் நாம பவ்யாவை பார்த்துக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ மண்டை குழம்பிடுச்சு போல இருக்கு, சாப்பிட்டு கம்முன்னு படுங்க என்றாள். அன்றிரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. உறங்கிக் கொண்டிருந்த என் மனைவியின் கைகளை பிடித்து கொண்டே வெறுமனே கண்மூடி கிடந்தேன். ஆழ்மனதில் பவ்யா அழுது கொண்டிருந்தாள். கொஞ்ச நாள் கழித்து எனக்கு மாற்றல் வந்தது. ஹைதராபாத் ரயில்வே ஸ்டேஷனில் வழி அனுப்ப யார் யாரோ வந்தார்கள். பவ்யா மட்டும் வரவில்லை. ஹைதராபாத்தை தொட்டு அடுத்த செகந்திராபாத் ஸ்டேஷனில் வண்டி நின்ற பின் கிளம்ப ஆரம்பித்தது. சினிமாவை மிஞ்சும் காட்சியாக பவ்யா ஓடி வந்தாள். ஜன்னல் வழியே ஒரு சென்ட் பாட்டிலையும் ஒரு கிரீட்டிங் கார்டையும் எங்கள் கையில் திணித்து மறைந்து விட்டாள். அதற்கு பின் பவ்யா பெரிதா ஏதும் தொடர்பு கொள்ளவில்லை. அவள் கொடுத்த சென்ட் பாட்டில் ஒரு நாள் உடைந்து கொட்டிவிட்டது. வீடு முழுவதும் ஒரே வாசம். அதே போல் சென்ட் வாங்க நானும் என் மனைவியும் நிறைய கடைகளில் ஏறி இறங்கிவிட்டோம். இதுவரை அந்த பிராண்ட் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இப்போதும் அந்த சென்ட் வாசம் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. அப்போது பவ்யா கடந்து செல்வது போன்ற ஒரு பிரம்மை எனக்குள் தோன்றி மறைகிறது. ஆணோ அல்லது பெண்ணோ தங்களுடைய கஷ்டம் வெளியில தெரியக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியா இருப்பாங்க. அதனால அவங்கள எப்பவும் பார்க்குறப்போ சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். அவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். அதனால ஒருத்தரை பார்த்த உடனே இவங்க நல்லவங்க இல்லை கெட்டவங்கன்னு எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.